பெரியாரை பற்றி நான் சொல்வதை விட நம்முடைய தலைவர்கள் மிகவும் அருமையாக, தெளிவாக, சிறந்த சிந்தனையோடு சொல்வார்கள். ஆகையால் அடுத்தபடியாக நமது காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் ஐயா முரளி ஐயா அவர்கள் இப்போது உங்கள் முன் உரையாற்றுவார். அவரை இதன் சார்பாக வரவேற்கிறோம்.
பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தினுடைய இந்த தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அருமை தோழர் சந்திரசேகரன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை ஐயா கோ நாத்திகன் அவர்களே, மாவட்ட தாம்பரம் மாவட்டத்தினுடைய செயல் வீரர் ஐயா தாம்பரம் முத்தையன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள நமது அருமை தோழர் நர்மதா அவர்களே, காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஐயா இளம்பருதி அவர்களே, வாலாஜாபாத் ஒன்றியத்தினுடைய அமைப்பாளர் ஐயா செல்வம் அவர்களே, மாவட்ட மகளிர் அணியினுடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய மகளிர் அணி அமைப்பாளர் ஆர் ரேவதி அவர்களே, இன்னும் நிறைய தோழர்கள் வருகிறார்கள். நான் எல்லாருடைய பெயரும் குறிப்பிட்டு இருந்தால் நேரம் கடந்துவிடும். இந்த வகையில் அனைவரையும் வரவேற்று பெயர் சொல்லியதாக கருதி அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே மிக சிறப்பானதொரு பொதுக்கூட்டத்தை தாம்பரம் மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த கூட்டம் எதற்காக நடைபெறுகிறது, ஏன் நடைபெறுகிறது என்றால், தந்தை பெரியாருக்கு பிறந்த நாள். தந்தை பெரியார் இது முதல் பர்த்டேவா? ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடுறோமா தந்தை பெரியாருக்கு? இல்ல அவருக்கு ஒரு அறுபதாவது கல்யாணம்னு சொல்லுவாங்க, மணி விழான்னு சொல்லுவாங்க, அதை கொண்டாடுறோமா? இல்ல வாழ முடியாத கேஸுங்க நிறைய பேர் வருவாங்க, நூறு நாள் வாசம் வாழணும் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த நூறை எட்டிட்டாரு இந்த பெரியாரு, அதனால இவரை நம்ம கொண்டாடணுன்றதுக்காக கொண்டாடுறோமா? அதெல்லாம் நல்ல தோழர்களே, தந்தை பெரியார் என்ற ஆக சிறந்த உலகத்திலேயே சிறந்த கொள்கையாக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் கொள்கைகளை கொண்டாடுவதற்காக தந்தை பெரியாரின் பிறந்த நாளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கின்றோம். இன்னும் சொல்ல போனால், இன்று அவர் பிறந்தது வந்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி, நூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டு ஆகிறது.
அவர் தொண்ணூத்தி நான்கு வயதுல மறைவேற்றார். ஆனாலும் கூட இன்று வரை நாம் அந்த தலைவனுக்கு விழா கொண்டாடுகிறோம். இன்னும் கேட்டால் தந்தை பெரியார் இருக்கும் பொழுது அவரே அனுமதித்து தந்த பிறந்த நாளை கொண்டாட சொன்னார். எதற்காக? தந்தை பெரியாரின் கொள்கைகளை இந்த பாரெங்கும் பரப்ப வேண்டும் என்ற எண்ணத்திற்காக அந்த செயல்பாட்டை நிறுத்தாமல் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மக்களிடையே சமத்துவத்தை போதிப்பதற்காகவும், சம உரிமையை போதிப்பதற்காகவும், பெண்ணடிமை தகர்ப்பதற்காகவும், பகுத்தறிவு வளர்ப்பதற்காகவும், சமூக நீதி பரப்ப வேண்டும் என்றும் இந்த காரணங்களுக்காகத்தான் தந்தை பெரியாரை பிறந்த நாள் கொண்டாடுகின்றோம். இங்க ஐயா சொன்னார், நம்ம நாத்திக ஐயா சொன்ன மாதிரி கொஞ்சம் பேர் உட்கார்ந்து இருக்கோம். இந்த நாட்டுல பல வகையான பிறந்த நாள்கள் கொண்டாடப்படுகிறது. நிறைய பிறந்த நாள் இப்ப பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா நடக்கிறது பாத்தீங்கன்னா சினிமா நடிகர்களுக்கு பிறந்த நாள் வரும், சினிமா நடிகைகள் பிறந்த நாள் வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா வயதே தெரியாது. நம்ம நூத்தி நாற்பத்தி ஆறுன்னு ஐயாவுக்கு பிறந்த நாள் சொல்றோம். சில பேருக்கு வயதே தெரியாது, பிறந்த நாள் மட்டும்தான் வரும். எப்பவுமே ஒரே வயது தான் போயிட்டு இருக்கும். நமக்கு அவங்கள பத்தி கவலை இல்லை. சில அரசியல் தலைவர்கள் நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான்கள் என்று சொல்லக்கூடியதாக சிலர் பூத்திருப்பான். அவனே செலவு பண்ணி அவனே வாழ்க்கைன்னு போஸ்ட் விட்டு அவனே ராத்திரி ராத்திரி ஓட்டிட்டு போயிடுவான். பிறந்த நாளை அவனே கொண்டாடி கொள்ளக்கூடாது, பிறர் பிறர் கொண்டாடப்பட வேண்டும், பிறரால் கொண்டாடப்பட வேண்டும். எனக்கு ஒரு பிறந்த நாள் என்றால் அதுக்காக மகிழ்வுற்று அவன் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அவனுக்கு பயனுறு வகையில நான் வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படி இந்த சமுதாயத்துக்கு தந்தை பெரியார் பாடுபட்டார், சமத்துவத்துக்கு பாடுபட்டார். பகுத்தறிவு வளர வேண்டும், சமூக நீதி வளர வேண்டும், இந்த மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும், சாதி மத வேதமின்றி வாழ வேண்டும் என்பதற்காக பாடுபட்டு நாமெல்லாம் கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம், வேலை வாய்ப்பு, பெண்ணடிமை தீர்வு என்று பல வகையிலே பயனடைந்த இந்த சமுதாயம் நூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் இந்த தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்னொரு அரசியல்வாதிகள் பற்றி சொன்னேன். சில அரசியல் சிறு தனமாக சிலர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பெரிய தலைவர்கள், நல்ல சித்தாந்தவாதிகள் கொண்டாடப்பட கொண்டாடப்பட வேண்டியது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி, பிள்ளையாருக்கு பர்த்டே. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி, முருகருக்கு பர்த்டே. இன்னொரு பக்கம் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, அது ஒரு பக்கம்.
கோகுலாஷ்டமி கிருஷ்ணருக்கு ஒரு பக்கம், இப்படி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ராம நவமி, ராமனுக்கு பர்த்டே. என்னையா இது, இந்த நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் தந்தை பெரியாருக்கு கொண்டாடுறோம், இந்த கடவுளர்களுக்கும் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இது எது தேவை எது தேவை இல்லைன்றது ஒரு செகண்ட் யோசிங்க. பிள்ளையாருக்கு இங்க விநாயகருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறான், விநாயகர் சதுர்த்தின்றான், கணபதி சதுர்த்தின்றான். இந்தியா முழுக்க பல்வேறு பெயர்களால் அது அழைக்கப்படுகிறது. என்ன பண்றான்? பெரிய பெரிய உருவங்களை மண்ணுல செய்யறான், பரவாயில்ல. பிளாசா பாரிஸ் என்ற ஒரு ஒரு துகளால செய்யறான். அது இயற்கை இயற்கை சூழலுக்கு மிக மிக ஆபத்தானது. இதை அரசாங்கத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரை இதை தடுக்க வேண்டும் என்று போராடுகிறார்கள். அந்த பிளாசா பாரிஸ் பிளாஸ்டிக்கோட துகள் தான் அது. அது நீரை உறிஞ்சாது, நீரை வந்து தடுக்கும், மண் உறிஞ்சும் தன்மையை தடுக்கும். சரிடா செய்யறீங்களே கொண்டாடுறீங்களே, அதை அப்படியே பேக் பண்ணி வச்சுட்டு அடுத்த வருஷம் எடுத்து பண்றீங்களான்னா அதுவும் கிடையாது. அதுக்கு ஒரு ஊர்வலம், அந்த ஊர்வலம் எப்பவுமே மசூதி பக்கம் தான் போகணும். விநாயகருக்கு விழா எடுத்தோம்னா அது ரிட்டர்ன் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா மசூதி பக்கம் தர்கா பக்கம் தான் போகணும். ஏன்னா அப்பதான் கலவரம் ஏற்படுத்தும், அப்பதான் பேப்பர் நியூஸ் ஆகும், அப்பதான் அவனுக்கு பிஜேபி காரனே அந்த கலவரத்தின் மூலமா இந்துக்கள் ஒற்றுமை ஏற்படுத்துவார். எப்படி கலவரத்தை ஏற்படுத்தி இந்து ஒற்றுமை ஏற்படுத்துவார். இதுக்கு அந்த கடவுள் பயன்படுறாரு, அந்த கடவுள் என்ற பிம்பம் பயன்படுது. சரி, நேற்று வரையிலும் அந்த அழகான பிள்ளையாரை செஞ்சு கலர் கலரா வண்ணங்களை பூசி அழகான பந்தல் போட்டு வாழை மரம் சீரியல் செட்டு ரேடியோ அது இதுன்னு போட்டு வரிசையா வந்து அந்த பிரசாதம் வாங்கிக்கிட்டு கற்பூரம் ஏத்திக்கிட்டு சூடத்தை அப்படி இப்படி பண்றீங்க. எடுத்துட்டு போயிட்டு கரைக்கிறீங்க அதை கடல்ல. அப்ப என்ன செய்யறீங்க? போட்டு அதை போட்டு அமுக்கி கிரேன்ல தூக்கி போட்டு எல்லாரும் அதை மிதிச்சு உதச்சி உடைச்சி தூளாக்கி கடல்ல சிதறி கிடக்கிற அந்த தூள்கள் மறுநாள் குப்பையா வந்து அந்த கடற்கரை ஓரம் நிக்குது. இதுதான் பிள்ளையார். நேத்து கடவுள், இன்னைக்கு குப்பை. இதற்காக முதல் நாளே நாங்க குப்பைன்னு சொல்றோம். நீங்க மறுநாள் குப்பையாக்குறீங்க, நாங்க முதல் நாளே குப்பைன்னு சொல்லி போறோம். இதுக்கு ஒரு விழா. சரி, இந்த விழாவால இந்த மக்களுக்கு என்ன நன்மை நடந்தது? கோகுலாஷ்டமி செய்ததால என்ன நடந்தது? ராமநவமி கொண்டாடுறதுனால என்ன நடந்தது? இதனால எந்த விதமா கந்த சஷ்டி கொண்டாடுறோம், ஒவ்வொரு ஆண்டும் நடந்துன்னு இருக்குது. உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா எனக்கு சொல்லுங்க, நிறுத்திக்கிறேன். இப்படி கடவுளர்களுக்கு கொண்டாடுவதனால இங்க வந்து சமத்துவம் பாதிக்கப்படுகிறது.
பெண் உரிமை பாதிக்கப்படுகிறது, கல்வி வேலை வாய்ப்பு எல்லாமே பாதிக்கப்படுகிறது. இந்த கடவுளை பிறந்த நாளை கொண்டாடுறதால இந்த சமூகத்திற்கு எந்த ஒரு பெரிய லாபமும் கிடையாது. மாறாக இழப்பு தான் ஏற்படுது. இழப்பு, பொருளாதார இழப்பு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப இங்க பிறந்தநாள் கொண்டாடுறோம், இதனால பொருளாதார இழப்பு இருக்கா? தந்தை பெரியாரை கொண்டாடுவதனால யாருக்காவது இங்க பிரச்சனை இருக்கா? அனைவருக்குமே அறிவூட்டுதல் நடக்கிறது, பகுத்தறிவு வளர்க்க வேண்டிய நன்மை நடக்கிறது. நீங்கள் படிக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறோம், பெண்ணுக்கு உரிமை தர வேண்டும் என்று சொல்லுகிறோம், தொழிலாளருக்கு பங்கு தர வேண்டும் என்று சொல்லுகிறோம். இப்படி உரிமை சார்ந்த விஷயங்களை பேசுவதற்கு தான் தந்தை பெரியாரின் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஆனா அந்த பக்கம் பாத்தீங்கன்னா கோகுலாஷ்டமி கொண்டாடுறான். கோகுலன் என்ன பண்ணா? யாரு கோகுலன்னா யாரு? கண்ணன், கிருஷ்ணன், பல பேர்ல இருக்காரு. தச அவதாரம் எடுத்தவர் அவர் தான். பத்து அவதாரங்களை எடுத்தாரு, ஆமையா எடுத்தாரு, பன்னியா எடுத்தாரு, இப்படி பல உருவங்களை எடுத்தாரு. எல்லாம் எடுத்தாரே தவிர அந்த பத்து உருவங்களும் இந்த சராசரி விளிம்பு நிலை மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கான். எல்லாமே தேவர்களை காப்பாற்றுவதாக தான் அமைஞ்சிருக்கு. தேவர்கள்னா யாருன்னு சொல்றான்? பார்ப்பனர்கள் சொல்றான். தேவர்கள் எல்லாமே பூணல் போட்டவன், நம்மால் எல்லாம் பூணல் போட்ட எல்லா பாப்பவனும் தேவரா மதிக்கப்படுறான். இவர்களுக்கு பயன்பட்டான். தேவர்கள் வந்து நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அது இந்திரனாகட்டும் சந்திரனாகட்டும் இருக்கிற எல்லா லோகத்துல இருக்கிற தேவர்களுமே நமக்கு எந்த பிரயோஜனமும் படாத ஆளுகள் தான். இவங்க கற்பனையில சொல்ற அந்த உருவங்கள் கூட நமக்கு எந்த பயனும் இல்லை. இதே பகவான் கிருஷ்ணரை கொண்டாடுறோம். அவன் என்ன பண்றான்? மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா திரௌபதிக்கு சாரி சப்ளை பண்றாரு. இது ஒரு பக்கம் சந்தோஷம், சாரி சப்ளை பல ஆயிரம் மீட்டர் விட்டாரு, ஓகே. ஆனா பெண்கள் குளிச்சுட்டு குளக்கரையில என்ன பண்றாரு? பெண்களோட ஆடைகளை திருடிட்டு வந்து உட்கார்ந்துக்கிறான். இப்படி ஒரு கதை சொல்லி வச்சிருக்கான். வெண்ணைய திருடிட்டு வரான். திருட்டு பயலுக்கு ஒரு திருவிழா. இதை ஏன் ஒரு திருட்டு பயலுடைய விஷயத்தை சந்தோஷமா கொண்டாடுறாங்கன்னு எனக்கு இன்னைக்கு வரலும் புரியல. திருட்டு பய துணிகளை போய் எங்க வேற என்ன வெண்ணெய் திருடிட்டு போனோம்னா பரவாயில்ல, ஒழிஞ்சு போட்டோம், இதை குழந்தை புத்தின்னு விட்டுடலாம். பொம்பளை பிள்ளைகளுடைய ஆடைகளை திருடி மரத்து மேல ஏறி உட்கார்ந்துட்டு அந்த பெண்கள் கோகுலால இருக்கிற ஸ்திரீகள் கைய தூக்கி கண்ணா வாடா, கண்ணா ஆடையை தாடா என்று கத்தினார்கள் என்று எழுதி வைக்கிறான்னு சொன்னா, இந்த கேவலத்துக்கு ஒரு எழுத்து வேணும், அதுக்கு பேர் இலக்கியம். இந்த கேவலம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? இதை கொண்ட இதை செய்தவனுக்கு ஒரு திருவிழா ஒரு கேடு, அவனுக்கு ஒரு பிறந்த நாள் கேடா? எத்தனை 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 அநியாயமான அட்டூழியமான அராஜகமான எழுத்துக்களை எழுதி வைத்து இலக்கியம் என்று சொல்லி வச்சிருக்கான். இதுக்கு பிற பிறந்த நாள் கொண்டாடுறோம். இதுதான் நம்ம தேவையில்லைன்னு சொல்றோம்.
கந்த சஷ்டி கொண்டாடுறோம். முருகன் பேரால வருஷம் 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 அவருடைய தலையை, சூரபத்மனுடைய தலையை சீவிக்கிட்டே போவார். வருஷம் வருஷம் ரெடிமேடா ரெடி பண்ணி வச்சிருவான். பாடி தனியா தலை தனியா ரெடி பண்ணி வச்சிருவான். வருஷம் ஆனா எத்தாவது அதை போட்டுருவான். இது ஒரு விழா. ஏன்னா போன வருஷம் சாவச்சு முடிஞ்சு போச்ச கதை, ஏன்டா இந்த வருஷம் கேக்குறிய அப்படின்னு எவனும் கேட்க மாட்டான். மதுரையில மீனாட்சி கல்யாணம் நடக்கும், காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரர் கல்யாணம் நடக்கும், இப்படி நிறைய கோயில்கள் திருமணம் நடக்கும். இன்னும் வருஷம் வருஷம் திருமணம் நடந்துட்டு இருக்கும். பூனை குறுக்களை போகும், கல்யாணம் நின்னும் போகும், மறுபடியும் கோச்சின்னு போவாரு, மறுபடியும் ஈத்துன்னு வருவாங்க. இப்படி ஒரு பொம்மை விளையாட்டு. இது பொம்மை விளையாட்டு செய்யறவங்க பெரிய ஆளுங்க, பெரிய பணக்காரங்க, வயது முதிர்ந்தவங்க, அதிர்ச்சி முதிர்ச்சி அடைஞ்சதா சொல்லப்படுறவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த விழாவை கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு அந்த அறிவு இருக்குமான்னு யோசிப்பாருங்க. ஒரு பொம்மைகளை வச்சுக்கிட்டு ரெண்டு ஐயரு தாலி கட்டுவாரு, அந்த அம்மாவுக்கு அந்த சிலையை கிட்ட முட்டுவாரு, அவரு இந்த சிலையை அந்த முட்டுவாரு, அதுக்கு தாலியை கட்டுறதா சொல்லுவாரு, இவரே கட்டிப்பாரு, இவரே அவுத்துப்பாரு, இவரே மொத்தத்தையும் அடிச்சுன்னு போயிடுவாரு. இது யாரு? பார்ப்பனர். செய்யப்படுகிற சடங்குகள், சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள் அனைத்துமே பார்ப்பனர்களுக்கு முதலீடாகத்தான் இருக்கிறது. அவர்களுக்கு தேவையான பொருட்களை கவருவதற்கு, எடுத்துக்கொண்டு செல்வதற்கு ஒரு பயன்பாட்டாக தான் இந்த திருவிழாக்களும் இந்த பிறந்த நாளுகள், அதாவது விநாயகர் சதுர்த்தியா இருக்கட்டும், கந்த சஷ்டியா இருக்கட்டும், ராமநவமியா இருக்கட்டும், கோகுலாஷ்டமியா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள், அதாவது கடவுளின் பெயராலே எப்படியெல்லாம் இந்த மக்களை சுரண்ட முடியுமோ, கடவுளின் பெயராலே, மூட நம்பிக்கையின் பெயராலே, சாஸ்திரங்களின் பெயராலே, சடங்குகளின் பெயராலே, பேய் பின்னி சூன்யம் ஏவல் என்ற பெயராலே இந்த மக்களை பிறந்தது முதல் இறக்கும் வரை, இறந்த பிறகும், பிறந்தாலும் தீட்டு கழிக்கணும், அதுக்கு ஐயர் வரணும். குழந்தைக்கு பேர் வைக்கணும், ஐயர் வரணும். அந்த குழந்தைக்கு காதணி காதணி விழா நடத்தணும், ஐயர் வரணும். பொம்பளை பிள்ளையா இருந்தா வயதுக்கு வந்தா ஐயர் வரணும். மஞ்சள் நீராட்டு பண்ணணும், ஐயர் வரணும். அந்த குழந்தைக்கு திருமணம் நிச்சயம் பண்ணணும், ஐயர் வரணும். கல்யாணம் பண்ணணும், ஐயர் வரணும். மீண்டும் குழந்தை பிறக்கணும், அது இடையில இறந்து போனா ஐயர் வரணும், காரியத்துக்கு வரணும், தவசத்துக்கு வரணும். ஒரு ஒவ்வொரு மாதமும் அந்த இறந்தவர்களுக்கான ஒரு திதியை கொடுப்பதற்கோ, அதற்கான அந்த காக்காவுக்கு சோறு வைக்கிறதோ, அரிசி கொடுக்கறதோ, அவுத்திக்கீரை கொடுக்கறதுமா வருடா வருடம் என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அத்தனையும் ஒரு பார்ப்பான ஒரு குடும்பத்தை சுரண்டி பிழைக்கிறான். இதற்கு தான் அந்த கடவுள்கள் நம்முடைய பிறந்த நாள்கள் பயன்படுது. ஆனால் தந்தை பெரியாரோட பிறந்த நாள் என்பது மக்களை சுரண்டுவதற்காக அல்ல, மக்களை முன்னேற்றுவதற்காக இந்த இந்த பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. மக்களுடைய உரிமைகளை கேட்பதற்காக கொண்டாடப்படுகிறது. தந்தை பெரியார் இறந்தே ஐம்பது ஆண்டு தாண்டி போச்சு. இன்னைக்கும் அலறான்.
இன்னைக்கும் பேஸ்புக்ன்றது ஒரு சமூக ஊடகம், ட்விட்டர் என்ற ஒரு சமூக ஊடகம், இன்னும் சில வாட்ஸ்அப் என்ற சமூக ஊடகங்கள் இன்று தமிழ்நாட்டுல, ஏன் இந்தியாவுல சமூக ஊடகங்களில நீக்கமற நிறைந்தவர் நம்ம தந்தை பெரியார். ஆனா நேற்று இறந்துட்டார் அவரு. இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்த தந்தை பெரியார் தான் மறைந்து ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பிறகும் எங்கும் நீக்கமற நிறைந்து இந்த சமூக ஊடகங்களே வலம் வருகிறார். அதை எழுதுபவர்கள், அவரை பற்றி பேசுபவர்கள், அவரை கொண்டாடுபவர்கள் எல்லாரும் திராவிட கழகத்தினரா என்று கேட்டீங்கன்னா இல்ல. திராவிடர் கழகத்து தோழர்கள் கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் அது எங்கள் தலைவர், நாங்கள் கொண்டாடுவோம், அது தேவை. ஆனால் திராவிடர் கழகத்தை தாண்டியும் ஏராளமான இளைஞர்கள், ஏராளமான மாணவர்கள் தந்தை பெரியாரை தூக்கி பிடிக்கிறார்கள் என்றால் அந்த தந்தை பெரியார் இன்று இந்த நாட்டிற்கு, இந்த மக்களுக்கு, இந்த சமூகத்திற்கு தேவைப்படுகிறார். அதனால் கொண்டாடப்படுகிறார். அதனால் அந்த தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை கொள்கை திருவிழாவாக நாடெங்கும் கொண்டாடுகின்றோம். நாடெங்கும் கொண்டாடுகிறோம் என்றால் ஏதோ இங்கதான் நடக்குதுன்றது இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா கடந்த மாதம் பதினைஞ்சாம் தேதி இந்த தமிழர் தலைவர் வந்து தொண்ணூத்தி ஓரு வயது முடிஞ்சவருங்க. எப்படி எங்களுடைய தலைவர்கள்லாம் பாருங்க, ஐயா தொண்ணூறை தாண்டி மறைந்தார். நம்முடைய தலைவர் தொண்ணூத்தி ஒரு முடிந்து தொண்ணூத்தி ரெண்டில் நெருங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கலைஞர் தொண்ணூறை தாண்டி வாழ்ந்தார். அவருடைய சீடர்கள்லாம் பாருங்க, பேராசிரியர் தொண்ணூறை தாண்டி வாழ்ந்தார். இவர்கள்லாம் என்ன கடவுள் பக்தியால ஐயா கடவுளே பெருமாளே முருகா எங்களை நூறு வயசு வரல வாழ வைப்பான்னு வேண்டிக்கிட்டவங்களா? கடவுள் என்ன சொல்லுவாங்க, முருகனை அழித்த வேண்டும் சொன்னார்கள். விநாயகரை தூக்கி போட்டு உடைத்தவர்கள் நூறாண்டு கிட்ட வாழ்ந்து நூறாண்டுக்கு பிறகு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா ஐயோ காப்பாத்து, என்ன காப்பாத்து, என் குடும்பத்தை காப்பாத்து, என் பிள்ளைகளை காப்பாத்து, என்னுடைய உற்றார உறவினரை காப்பாத்து என்று வேண்டிக் கொண்டிருக்கிறவன் நாற்பதுல ஐம்பதுல அறுபதுல இறந்து போறான். ஏனென்றால் இங்கே பொதுமக்களை சார்ந்து பொதுமக்களுக்காக பொது சேவை செய்கின்ற அந்த நல்ல மனசுள்ள இந்த மக்களுக்காக வாழ்கின்ற தலைவர்கள் பகுத்தறிவோடு ஒழுக்கமும் வந்து வாழ்வதனாலே இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் வாழ முடிகிறது. இதைத்தான் தமிழர் தலைவர்கள் கடந்த மாதம் பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஜப்பான்ல பேசுறார். தொண்ணூத்தி ரெண்டு வயசுல பாத்ரூம் போறதுக்கே பத்து பேரை திரும்பி திரும்பி இவன் கூட்டம் போவானா அவன் கூட்டம் போவானா இவன் என்ன சொல்லுவானோ அவன் ஏதாவது நினைப்பானோ யோசிக்கிற இந்த காலத்துல தொண்ணூத்தி ரெண்டு வயதுல ஜப்பானுக்கு போயிட்டு வர்றார். பதினேழாம் தேதி சிங்கப்பூருக்கு போறார். சுற்றுலா போனாரா? தந்தை பெரியாரின் கொள்கையை உலகமயமாக்குகின்ற அந்த செயலை தொடர்ந்து அவருடைய வாழ்நாள் முழுவதும் பத்து வயதில துவங்கிய நமது தமிழர் தலைவருடைய வாழ்க்கை இந்த தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டு வரை எண்பது ஆண்டு கால பொது வாழ்வு இந்த உலகத்துல வேற எவருக்குமே கிடையாது.
விடுதலை ஆசிரியராக அறுபது ஆண்டு காலத்தை தாண்டி கின்னஸ் ரெக்கார்ட் ஒரு இதழினுடைய ஆசிரியராக ஆசிரியர் ஆசிரியர் நம்ம தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களை தவிர வேற எவனுமே உலகத்திலே அறுபது ஆண்டு காலம் ஒரு இதழுக்கு ஆசிரியராக இருந்தார்களா என்றால் எங்குமே கிடையாது. இது கின்னஸ் ரெக்கார்ட், உலக சாதனை. சரிங்க, ஏதோ பேருக்கு இருக்கிறாரா? நிறைய பேர் இருக்கான், ஆசிரியர்னு பேரை போட்டுப்பான், எடிட்டர்னு பேரை போட்டுப்பான், வேற ஆளுங்க வச்சு எழுதுவான். வேற ஆளுங்க வந்து அதுக்கு நிறைய உரைகள் எழுதுவாங்க, கட்டுரை எழுதுவாங்க, இவர் பேரை போட்டுப்பாரு. நிறைய பேர் புத்தகம் கூட அப்படின்னு எழுதுறான். இன்னும் கேட்டா பிஹெச்டி கூட நிறைய பேர் இருக்கான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பேராசிரியர் இருக்காரு, அவர் நிறைய எழுதிட்டே இருப்பாரு. என்னங்க எழுதிட்டாருன்னா, ஒரு பையன் வந்து தீசிஸ் கேட்டாங்க, அவனுக்காக எழுதி வச்சிருக்கேன். அவன் என்னங்க பண்ணா, அவன் பிஹெச்டி டாக்டர்னு போட்டுப்பாங்கன்றாரு. இவர் எழுதுனவர் இவர் நூறு டாக்டர் கிட்ட உருவாக்கி இருப்பாரு, அவன் எவனும் எழுத மாட்டான். ஆனா தங்களுடைய தலைவர் நம்ம தமிழர் தலைவர் அவர்கள் இரவு பகல் பாராமல் எழுதி குவித்துக் கொண்டிருக்கிற சட்ட நுணுக்கம் ஆகட்டும், அறிவியல் நுணுக்கம் ஆகட்டும், அரசியல் ஆகட்டும், அத்தனையும் அத்துப்படியாக அந்த அனுபவத்தினுடைய முதிர்ச்சி தன் எழுத்துக்களிலே அவருக்கு துணையாக நமது கவிஞர் துணைத் தலைவர் அவர்கள், அவரும் அதே போல எண்பதை தாண்டி வாழ்ந்து கொண்டு அருமையான மின்சாரம் என்ற பெயராலும் சித்திரகுப்தம் என்ற பெயராலும் ஒற்றை பத்தியும் மிக அருமையான நம்ம விடுதலையில பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த கட்டுரைகளை, மிகச்சிறந்த எழுத்துக்களை, தந்தை பெரியாரின் சிந்தனைகளை தொடர்ந்து நமக்கு அளித்துக் கொண்டு வருகிற இந்த பாங்கு என்பது வேற இயக்கத்திற்கே கிடைக்காத பேரு. உலகத்திலேயே இப்படி ஒரு இயக்கம் கிடையாது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல் இயக்கம் கிடையாது. இது திராவிட கழகம் என்பது அரசியல் இயக்கம் கிடையாது. நாங்கள் எலெக்ஷனுக்கு வர போறதில்லை, தேர்தலில் நிக்க போறதில்லை, நாங்கள் கவுன்சிலர் ஆக போறதில்லை. ஆனாலும் நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். இந்த சமூகம் மாறும் வரை, இந்த மக்களுடைய சமத்துவம் கிடைக்க வரை நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுடைய ஒரே நோக்கம் சமத்துவ சம உரிமை படைத்த ஆண் பெண் பேதமற்ற ஒரு சமுதாயம் படைக்கும் வரை தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருப்போம். தந்தை பெரியார் வாழ்க வாழ்க வாழ்க, இன்னும் பல நூறு ஆண்டு அவர் வாழ்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.